வணக்கம். இன்று நாம் தமிழ்நாடு என்று அழைக்கின்றோம். இந்த பெயரானது எப்பொழுது யாரால் முதன் முதலாக ஆவணப்படுத்தப்பட்டது என்று உங்களுக்கு தெரியுமா? ஒரு வியப்பான செய்தி. ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் மொழியில் இயற்றப்பட்ட silapathikaram த்தில் இளங்கோவடிகள் முதன் முதலாக தமிழ்நாடு என்கின்ற பெயரை பல இடங்களில் ஆவணப்படுத்தியிருக்கின்றார். இளங்கோவடிகள் வாழ்ந்தது அன்றைய சேர நாடு. அன்றைய சேர நாடு என்பது இன்றைய கேரளா. அன்றைய தமிழ் மூவேந்தர்களின் நாடுகளான சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு என இந்த மூன்று நாடுகளையும் ஒன்றாக இணைத்து அதற்கு தமிழ்நாடு என்று அழகாக தமிழில் பெயர் சூட்டினார் நம்முடைய சேர நாட்டிலிருந்து இளங்கோவடிகள். சான்றாக ஒரே ஒரு தொடரை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். இமிழ் கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய என்று silapathikaram த்தில் தமிழ் மூவேந்தர்களுடைய மூன்று நாடுகளையும் ஒன்றாக இணைத்து அதற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியிருக்கின்றார். அதுவும் சேர நாட்டிலிருந்து. ஒரு வியப்பான தகவல். இந்த காணொளி உங்களுக்கு விருப்பமான காணொளி அப்படின்னா மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுங்க. மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.